அப்பா அப்படின்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அர்த்தங்கள் இருக்குங்க. அப்பா என்றால் உணர்வு, அப்பா என்றால் உறுதி. அவரது வாழ்க்கை முறையில் பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு, நேர்மை மற்றும் பொறுப்புணர்வு அம்சங்கள் நிறைந்திருக்கும். எப்பவுமே அப்பா வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாருடைய நலன் கருதி தான் செயல்படுவார். அவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பாடமாக அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கும் நிறைய பிள்ளைங்கள் அவருடைய பாதையில் நடக்கிறதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா திடீர்னு அப்பா பற்றி நிறைய பேசுகிறேன்னே நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா இன்றைக்கி உலக தந்தையர் நாள். இந்த மாதிரி தந்தையர்களை பற்றி பேச, உங்களுடைய கருத்துக்களை பற்றி கேட்க மற்றும் நீங்கள் உங்களுடைய தந்தையர்களுக்கு வாழ்த்துக்களாக தெரிவிக்க வாய்ப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய நிகழ்ச்சி தாங்க இது. மக்கள் வணக்கம். இது அப்பாவும் நானும். இன்றைக்கி நான் என்னதான் வளர்ந்து பல அனுபவங்களை பெற்ற போதிலும் என்னுடைய அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்றும் மனசில் நிலச்சி நிற்குதுங்க. எனக்கு அவர் ஒரு முன்னோடியாக தான் திகழ்ந்திருக்காரு. ஒரு நண்பராக, ஒரு தாயாக, ஒரு வழிகாட்டியாக இருந்து செயல்பட்டிருக்காரு. அவருடைய அன்பும் வழிகாட்டுதலும் என்றும் என் மனசில் நிலச்சி நிற்குதுங்க. இது என்னுடைய தந்தை பற்றிய கண்ணோட்டம். உங்களுடைய தந்தையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கீங்க? அவர்கிட்ட நீங்கள் வாங்கின திட்டுக்கள், மறக்க முடியாத பாராட்டுக்கள், பரிசுகள், இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க நான் உங்ககிட்ட நோக்கி வந்துட்டு இருக்கேன். நீங்கள் பதிலோட தயாராக இருங்க.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
லக்ஷ்மி ஹரிதா.
பேர் கண்ணப்பன்.
வெங்கடேசன்.
அவங்க அப்பா அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஞாபகத்துக்கு வருது?
அப்பான்னா ரொம்ப பிடிக்கும். அவர் எல்லாமே பண்ணுவார் எனக்காக.
எல்லாமே பண்ணுவாரா?
அப்பா யாரு? குழந்தைங்க எப்போ வளருவாங்க, அவங்கள வேலைக்கு அனுப்பிட்டு அவங்க சம்பாதிச்சுன்னு வர துட்டில் ஓசையில் சோத்துலான்னு பார்க்குறேன் அவனா? தான் குழந்தைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த குழந்தைக்கு குழந்தை பொறுத்தாலும் தான் குழந்தைய குழந்தைய நினைக்கிறவன் தான்டா அப்பன்.
வேற என்னென்னலாம் செய்வார்? எதெல்லாம் நிறைய செஞ்சிருக்காரு?
நான் எது கேட்டாலும் டக்குன்னு வாங்கி கொடுத்துருவாரு.
எது கேட்டாலும். சரி, இப்போ என்ன ரீசெண்டாக உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு நீங்கள் கேட்டு?
நான் வந்து ரீசெண்டாக கேட்டு ஒரு ஸ்வீட் கேட்டேன்.
ஆ சரி, வாங்கி வந்து கொடுத்துட்டாரு.
உடனே அன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு.
நீங்கள் தான் கேட்டு இல்லை இது இப்போ வேண்டாம் அப்புறம் வாங்கிக்கலாம் அந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லியிருக்காரா?
அது தேவையா அத்தியாவசியமாக இருந்தால் வேணாம் வேணாம் அப்புறம் பார்த்துக்கலான்னுவாரு.
ம்
இப்போ அவசியமாக வேணும் அப்படின்னு கேட்டால் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருவாரு.
ம் ம் வாங்கிட்டு
டேய், ஒரு குழந்தை ஆசைப்பட்டதை கேட்டோன்னே வாங்கி கொடுக்கலன்னா அந்த குழந்தை அன்னைக்கு மட்டும்தான் அழுவும். ஆனா அதை வாங்கி கொடுக்க முடியலன்னு அவங்க அம்மா அப்பா காலம் பூரா அழுதுட்டு இருப்பாங்கடா. அந்த அழுகை உனக்கு புரியாது.
அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாரு, படிக்க வச்சார்.
ம் ம்
இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து இறந்துட்டார். இப்போ வந்து 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு.
சரி. ஆ
அவர் வந்து இருக்கும்போது அவரோட அருமை தெரியலை.
ம்
இப்போ வந்து அவர் வந்து இறந்த பிறகு தான் ஒரு அப்பான்னா அப்பா ஸ்தானத்தில் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாமே நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
அவர் வந்து இறந்துட்டார். அவர் வந்து இறந்த பிறகு எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அப்பா வந்து இருக்கும்போது அவரோட அருமை தெரியலை.
கஷ்டமாக இருந்துச்சு. தெரியல. ஆ
இப்போ அவர் வந்து இல்லாதப்ப அவரோட அருமை எல்லாமே தெரியுது.
ம்.
அப்பா அம்மா உங்க கூட இருக்கும்போதே அவங்கள புரிஞ்சுக்கங்க, சந்தோஷப்படுத்துங்க, பெருமைப்படுத்துங்க. ஏன்னா ஒரு நாள் புரியும் போது அவங்க இல்லாமல் கூட போயிடலாம்.
ஏன்னா வந்து எனக்கு வந்து ஒரு பையன் இருக்கான். அந்த பையனோட எப்படி இருங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும், இப்போ புரியுது.
ஓகே. ஆ. எல்லாம் சொல்லியிருக்கீங்க.
எங்கள் அப்பா அந்த நாள்லேருந்து கஷ்டப்பட்டார்.
ம்.
வாடகை கூட கொடுக்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் வேலை கிடச்சிது.
சரி.
அதுக்கப்புறம் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டார் எங்களை எல்லோரும்.
உங்கள எல்லாம் கொண்டு வந்தாரு.
ஆமாம், ஒரு 6 ரூபாய் 7 ரூபா வாடகை கொடுக்க முடியாத அந்த நாளில் ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ஆ.
ஏ சிரி, என் தங்கப்பிள்ளை சிரிங்க. என் தங்கப்பிள்ளை ஏன் என்ன செய்யணும்?
கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு.
ஒரு வீடு வாங்கி வச்சுருக்காரு இந்த நாளில்.
ஓகே. ஆ.
நாங்கள் 5 பேர் பசங்க.
உங்க அப்பாக்கு 5 பசங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாரையும் மேரேஜ் பண்ணிட்டார்.
ஓகே. எல்லாரையும் நல்லா படிக்க வச்சாச்சு.
நல்லா படிக்க வச்சிட்டாரு.
சரி, எப்படி உங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா? இல்ல உங்ககிட்ட ரொம்ப செல்லமா இருப்பாரா?
எங்க அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட்லி என் கூட.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாரா? எப்படி எந்தெந்த மாரி விஷயங்கள் எல்லாம்?
ஸ்டடீஸ் விஷயத்துல வந்து கம்மி மார்க்ஸ் எடுத்தா திட்டுவாரு. அட்வைஸ் இப்படிலாம் படிக்கணும்னு சொல்லி சொல்லிக் குடுப்பாரு.
ஆ.
அத தாண்டி மிச்சம் எது காலேஜ்லேருந்து ஷேர் பண்ணாலும், எது ஷேர் பண்ணாலுமே எங்க அப்பா வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு தப்புனா இது தப்பு, கரெக்ட்டுனா இது கரெக்ட்டுன்னு வந்து சொல்லுவாரு.
சொல்லுவாரு. இப்ப அப்பா சொல்ற எல்லா அறிவுரையுமே நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ.
இல்ல அப்பாக்கு தெரியாம எங்கேயா ஃப்ரெண்ட்ஸ் கூட போனது, வந்தது அந்த மாரி எதுவுமே இல்ல.
ஆஹா, அதெல்லாம் எதுவுமே இல்ல. எல்லாமே சொல்லுவேன்.
எது நடந்தாலும் வந்து வீட்ல சொல்லிடுவீங்க.
ஆ, சொல்லிடுவேன்.
படிக்கணும், நல்லா இருக்கணும், என்ன மாதிரி வந்து கஷ்டப்படக்கூடாதுப்பா, நீ வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம். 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 ம்.
அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து என் மனசுக்குள்ள தான் இருக்குது.
ஆ. அந்த ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது.
ஆமாம், அந்த ஒரு விஷயங்கள் இருக்குது.
சரி, இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்த வரைக்கும் அப்பா இருந்தாரா? அப்ப உங்க பையன பார்த்துருக்காரா?
என் பையனை பார்த்துருக்காரு.
எல்லாம் பார்த்துருக்காரு. அப்ப உங்க பையனுக்கு
என் பையன் பிறந்து ஃபஸ்ட்டு வருஷம் ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாட வரைக்கும் இருந்தார்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து இறந்துட்டார்.
இருந்தாரு. அதுக்கப்புறம் அப்ப உங்க பையன் வந்து தாத்தா செல்லமா?
முடியாமல் இருந்தாங்க. தாத்தா சரி.
தாத்தானா அவ்வளோ பிடிக்குமா?
எனக்கு எங்கள் அப்பா அம்மாவை விட தாத்தா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. உங்க பையன் கூட நல்லா விளையாடுவாரா?
பையனுக்கு வந்து பையன் முதல்ல விளையாடுவார்,
நல்லா பண்ணுவாரு. நீங்க உங்க 5 பேர் சொன்னீங்க இல்லையா? இதுல வந்து யார் வந்து அப்பாவுக்கு ரொம்ப செல்லம்?
என்ன எல்லாருமே நார்மலாக, எல்லாருக்குமே செல்லம்லாம் ரொம்ப கிடையாது கிடையாது.
அப்படிலாம் எதுவும் கிடையாது.
எங்கள் தம்பி ஒண்டி தான் நல்லா படிச்சிருக்காரு.
ஆ. சரி, படிச்சாரா?
மிச்சம் எல்லாம் நார்மல் படிப்பு தான் எல்லாம்.
சரிங்க.
ஆமாம்,
சரி, அப்பா கூட வேற எங்கேயா வெளிய போன ஞாபகங்கள்லாம் இருக்கா?
அப்பா கூட எங்கே உள்ள ஹார்பர் உள்ள கப்பலில் சுற்றி காப்பேன் இட்டுன்னு போவார், அவ்வளோதான்.
ஆ.
வேறு எங்கேயும் போக மாட்டாங்க.
வேற எங்கேயும் போனதில்ல. சரி, இந்த ஒரு அறிவுரை நம்ம கேட்டிருக்கலாம், கேட்டிருக்காம விட்டுட்டோமே அப்படின்னு எந்த விஷயத்த நினைக்கிறீங்க?
நல்லா பண்ணுவார்.
அப்பா சொல்லி இத நான் ஃபாலோ பண்ணல
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அப்படின்னா எத சொல்வீங்க?
அப்பா சொல்லி ஃபாலோ பண்ணலைன்னா அப்பாவுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன சின்ன சண்டை வரும்.
ம்.
பைத்தியம் முச்சாயா உனக்கு?
ஆமா, எனக்கு இல்ல, உனக்கு. நாளையிலிருந்து நீ என்கிட்ட பேசக்கூடாது. இந்த அப்பன் மகன்ற உறவெல்லாம் இன்னையோட முடிஞ்சுது.
அப்போ வந்து அவர் வந்து நம்ம அப்பா கூட அப்படிலாம் ஒரு டைமில் வந்து சண்டை போட்டோம், பேசுனா வச்சோம் இப்போ வந்து அவர் வந்து இல்லாமல் இருக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு அப்பா ஸ்தானத்தில் இப்போ இது இருக்கும்போது எனக்கு அவரோட கஷ்டம், அவர் பட்ட கஷ்டம், உழைப்பு எல்லாமே இப்போ எனக்கு தெரியுது.
ம். புரியுது. ம்.
இப்போ அவர் இல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம். வருத்தமா இருக்கு.
ஒரு மிஸ் பண்ணிட்டோமே, தவற விட்டுட்டோமே அப்படிங்கிறது நினச்சிட்டு தான் இருக்குது.
ம். சரி, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இது நல்லதுக்காக தானே சொன்னாரு. ஐயோ! இது நம்ம செய்ய முடியலையே, அதுக்காக வருத்தப்பட்டுருக்கீங்களா? இத நினைச்சு அப்பா அப்பா கிட்ட கத்திட்டோம்.
வருத்தப்பட்டிருக்கேன் மேடம்,
ஆனா அத பின்னாடி நினைச்சு பார்க்கும்போது அது வருத்தம் தெரியுது.
வருத்தப்பட்டிருக்கேன்.
எந்த எந்த மாரியான விஷயங்கள்?
சண்டை போட்டிருக்கேன் அப்பாவோட, நிறையா டைம் சண்டை போட்டிருக்கேன்.
ஆ.
அவர் என்னை திட்டியிருக்காரு, வச்சிருக்காரு, பேசியிருக்காரு, அந்த மாதிரிலாம் இருக்குது மேடம்.
ம். ம். சரி, நீங்க அப்பாக்கு என்ன செஞ்சிருக்கீங்க திரும்ப?
எங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் நாங்கள் எதுவும் எங்களால் முடிஞ்சது எதுவும் செய்யலைங்க.
ஏன் செய்ய முடியலன்றீங்க?
எங்கள் இல்லை, நாங்கள்லாம் ரொம்ப அந்த நாளில் ஒன்றும் ரொம்ப தெரியாது. எங்கள் அப்பா தான் இதை வாங்கி கொடுத்தாரு ஆட்டோ. அதை வச்சுன்னு தான் பொழப்பு நடத்திட்டு இருக்கோம்.
ஆ. அப்படியே நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், விவசாயமும் பண்ணுறோம்.
விவசாயமும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா திட்டுவாரா? எந்த விஷயத்துக்காக திட்டுவாரு?
இல்லை இல்லை, அதெல்லாம் திட்ட மாட்டாருங்க. திட்டலாம் மாட்டார்.
திட்டவே மாட்டாரு. ஆ.
வேலைக்கு போகலனா கூட பரவாயில்லப்பா, நீ வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு.
அப்படியே செல்லமா தான் வளர்த்துருக்காரு.
ம், ஆமாம் ஆமாம்.
அப்பா கோவப்படாம இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்பா எப்பயாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உங்ககிட்ட கோவப்பட்டுருக்காரா?
ஆ.
எந்த விஷயம்?
மார்க்ஸ் கம்மியானா கோவப்படுவேன்.
மார்க் கம்மியானா?
இன்னைக்கு 17ஆம் தேதி ரிசல்ட் வந்திருக்கணுமே, வந்துருச்சா இல்லையா? 5 பேப்பர்ல போயிடுச்சு. ராத்திரி பகலந்து படிச்சு ஃபெயில் ஆயிருந்தேன்னா பரவாயில்ல, இந்த சனியன் புக் எடுத்து வச்சே நான் பார்க்கவே இல்லையே.
அப்ப எப்படி நீங்க அப்பாவ சமாதானப்படுத்துவீங்க?
நெக்ஸ்ட் டைம் எடுக்கிறேன் சொல்லி சொல்லி
எடுக்கிறேன்னு சொல்லி. அப்ப அப்பா வேற எதுவும் திட்ட மாட்டாரா?
நீ நெக்ஸ்ட் டைம் எடுக்கணும், இல்லைன்னா திட்டு தான், அடி தான் விழணும்.
ஆ. அதுதான் சொல்லுவாரு. நீங்க அப்ப அடுத்த தடவ எடுத்து காமிச்சிருவீங்களா அப்பாக்கு?
காமிச்சிருவேன்.
சரி, அப்பாக்கு தந்தையர் நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாமா? சொல்லிடுங்க உங்க அப்பாக்கு நீங்க சொல்லுங்க.
Wish you many sorry.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
Happy Father's Day சொல்றீங்களா?
Wish you many happy Father's Day daddy.
1910ஆம் ஆண்டு ஸ்போக்கேன் நகர்ல முதல் தந்தையர் நாள் கொண்டாடப்பட்டது. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 3வது ஞாயிற்றுக்கிழமை தந்தையர் நாளாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, 1990கள்லேருந்து இந்தியாவில் தந்தையர் நாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏன்னா வந்து மேற்கத்திய கலாச்சார தாக்கம் மற்றும் ஊடகங்களின் பங்களிப்பால் இந்நாள் சிறு விழாவில் தான் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக சென்னை, மும்பை, பெங்களூரு, டெல்லி போன்ற நகரங்களில் தந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் அவங்கவுங்க தந்தைகளுக்கு பரிசுகள் கொடுத்து இந்நாளை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
வணக்கம்.
உங்க பெயர் சொல்லுங்க.
முருகன்.
வணக்கம், உங்க பெயர்?
கீர்த்தனா.
என் பேர் மாபாஷா.
வர்ஷினி. என் பேர் வர்ஷினி.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்க அப்பான்னு சொன்னது உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது?
அப்பா சொன்னதும்
ம். என்ன ஞாபகம்?
அப்பா சொன்னதும் அப்பா சிரிக்கிறது தான் ஞாபகம் வருது.
இன்னொரு
அப்பா.
இன்னும் ஒருக்காம.
அப்பா சிரிக்கிறது தான் ஞாபகம் வருதா? ஏன் அப்பா சிரிக்கிறது அவ்வளோ பிடிக்குமா?
அப்பா க்யூட்டாக சிரிப்பாங்க.
க்யூட்டாக சிரிப்பாங்களா? சரி, வேற எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப உங்க அப்பா கிட்ட?
அப்பா ஒரு சில டைம் சைல்டிஷாக இருப்பாங்க.
சரி.
மோஸ்ட்லி ஸ்ட்ரிக்டாக இருந்து நான் பார்த்ததே இல்லை.
ஆ.
எப்போவுமே வந்து ப்ளேஃபுல்லாக ஜாலியாக இருப்பாங்க.
ஆ.
லைக் எப்போவுமே வந்து சீரியஸாக பார்த்ததில்ல அவ்வளோவா.
சீரியஸாக எதுக்குமே உங்களை திட்டுனதே இல்லையா அப்பா?
இல்லை.
திட்டினதே இல்லை இது வரைக்கும்? எதுக்காகவும் திட்டினது இல்லையா?
ரொம்ப ஹார்ஷாக திட்டினது இல்லை.
ரொம்ப ஆஷா
நான் அப்படிலாம் திட்ட மாட்டேங்க. என் பொண்ணு சாஃப்டாக ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவேன்.
ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவீங்க. சரி, ஏதோ ஒரு மார்க் கம்மியாக எடுத்துடுறாங்க, அப்போ கூட திட்ட மாட்டீங்களா?
இல்லை இல்லை, என் பசங்க ரெண்டு பேர் இருங்க. இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. ரெண்டு பேருமே சாஃப்டாக தான் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவேன்.
ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவீங்க.
ஆமாம்.
சரி, ஏன்னா அப்போ எந்த தப்பு பண்ண மாட்டாங்களா அவங்க?
இல்லை இல்லை, அவங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு என்ன வேணுமோ அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன்.
பண்ணி கொடுத்துருவீங்க.
தெரியாது என்ன வேணுமோ நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன்.
எங்கள் அப்பா பட்ட கஷ்டங்கள், அவர் எங்களை வளர்த்த விதம், இன்றைக்கி வந்து நாங்கள் நல்ல நிலமையில இருக்கோன்னா பேரண்ட்ஸ்னால தான். ஸோ அம்மா கிட்ட அன்பையும் அப்பா கிட்ட வந்து அதுக்கு உண்டான அந்த தைரியத்தையும் கற்றுக்கலாம். நம்மளை நம்மளே ப்ரொடெக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு கடவுளாக நம்ம ஃபாதரு. ஸோ அதனால் நம்ம அப்பாவுக்கு நம்ம என்றைக்குமே நன்றி கடன் செலுத்தணும். யாருமே வந்து நம்ம பெற்றவங்களை யாருமே விடக்கூடாது. அதில் எல்லாருமே வந்து அம்மாவை பற்றி தான் பெருமையாக பேசுவாங்க. ஆனால் அப்பாவோட பேக் போன் எவ்வளோ பிரச்சனைகள் அவர் சுமக்கிறாருன்றது தெரியாது.
ஆனால் பெரும்பாலும் அப்பாக்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் என்னென்ன வேணும்னு கேட்டு கடைசியாக அவர் எனக்கு வயிறு சரியில்லை ஒரு காஃபி மட்டும் அப்படிம்பார். அவர் வச்சிருந்த 400 ரூபா பட்ஜெட்டுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ண பிறகு அந்த பட்ஜெட்டை தாண்டி அவரால் போக முடியாது. அதுக்காக பிள்ளைகளை குறைச்சிக்கன்னு சொல்ல முடியாது. பல நேரங்களில் நீங்கள் இதெல்லாம் உங்கள் வீட்டில் செக் பண்ணுங்க.
ஸோ அதனால் அவருக்கு நம்ம எப்பவுமே நன்றி கடன் செலுத்துங்க. யாரும் அவங்க ஃபாதரை விட்டுறாதீங்க.
அப்பா எப்பயுமே விட்டு கொடுத்து போவார். கேட்டதெல்லாம் டக்குன்னு உடனே வாங்கி தருவார். ஒரு அவரோட பாசமே தனி தான். இப்போ எதாவது வேணும்னா ஒரு டக்குன்னு நினைப்புல வருது அப்பா தான். இப்போ ஏதாவது எமர்ஜென்சினா அப்பா உடனே கால் பண்ணும், அந்த மாதிரி வரும்.
ஹாய் குட்டி,
பொம்மை வேணும்.
என்ன பொம்மை?
Barbie doll.
Okay dear.
நிறைய சண்டை போடுவோம். பட் அதே டைமில் பாசம் நிறைய மறைச்சி வச்சுருப்பாரு. காட்டிக்க மாட்டோம் பாசத்தை. கோவம் மனசில் வச்சுருப்பாரு. ஆனால் கோவம் அதிகமாக கோவத்தை தான் வெளிப்படுத்துவார்.
பாசத்தை வெளிப்படுத்த மாட்டார்.
ஆமாம், பட் பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
கோவத்தில் வெளிப்படுத்துவார். அதான்.
அது மட்டும் தான்.
ஆமாம், எங்கள் அப்பானா கோவம் தான்.
உங்க அப்பாவோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எங்க அப்பா பேரு யூசுப் பாபு. என் பேரு மாபாஷா.
சரி. சரி.
ஸோ நாங்க இதே ஊர் தாங்க.
ம்.
ஃபுல்லா வளர்ந்தது ஃபுல்லாமே சென்னை தான். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டோம்.
ம்.
அப்பா வந்து தான் வந்து எங்களுக்காக மூட்டை தூக்கி கூலி வேலை செஞ்சு தான் எங்கள காப்பாத்துனாரு.
ம்.
ஸோ இன்னைக்கு நாங்க நல்ல மேனேஜர் லெவல்ல இருக்கோம். ஸோ அவருக்கும் ஃபர்ஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன்.
சரி. ம்.
இப்போ மக்களுக்கு உங்களுக்கும் வந்து ரிக்வெஸ்ட்டா சொல்றேன்.
ம்.
உங்களோட ஃபாதர நீங்க வந்து எப்பவுமே கைக்குள்ள வச்சுக்கோங்க.
சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
கண்டிப்பா நல்லா பார்த்துக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பாங்க.
சரி, உங்க அப்பா உங்ககிட்ட எப்படி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாரா? இல்ல ஃப்ரெண்ட்லியா இருப்பாரா?
அப்பா வந்து அவர் வர்ற டைமு, போற டைம் நம்ம சாப்பிட்டு தூங்குற டைம் தான். எங்க போறாரு, என்ன பண்றாருலாம் தெரியாது.
ஆ.
நம்மகிட்ட வந்து அவரு வரும்போது சாப்பிட கொள்ள எல்லாமே வாங்கிட்டு வருவாரு.
ம்.
அவருக்கு இருக்க வருத்தம் அந்த டைம்ல நம்ம தூங்கிடுவோம் அந்த டைம்ல.
ஓகே.
அம்மா குடுக்குறதுனால அம்மா தான் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சந்தோஷப்படுவோம். பட் அதுக்கப்புறம் விவரம் தெரியும்போது தான் வந்து அவரு நம்மளுக்கு குடுத்தது எல்லாமே தெரியும்.
ம். ம்.
இன்னைக்கு நாங்க ரியலைஸ் பண்றோம் நம்ம எல்லாமே.
ஆ.
ஆனா ஒரு கஷ்டம்னு நம்ம ஃபீல் பண்றோம்னா, நம்மளுக்காக துடிக்கிற ஒரு ஆள்னா அவர் தான்.
முதல்ல அப்பாவா தான் இருக்கும்.
அவர் தான் அது.
அப்பா உங்க அப்பா கூட இருக்க மறக்க முடியாத தருணங்கள் ஏதாவது இருக்கா? எங்கேயாவது வெளிய போனது, அந்த மாதிரி எல்லாம்.
ஆ. அப்பா கூட படத்துக்கு நிறைய இடத்துக்கு தனியாக போயிருக்கேன். அப்பா கூட
எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க?
மூவிஸ் போயிருக்கேன், பார்க் போயிருக்கேன்.
சரி. ஆ.
அப்புறம் ஒரு சில டைம் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு போயிருக்கேன்.
ஆ.
அப்புறம் அப்பாவுடைய அக்கௌண்ட்ஸ் கூட நான் பார்த்துக்குவேன்.
எல்லாமே நீங்க பார்த்துக்கிறீங்க.
ஆ.
சரி, அது அப்பாக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நீங்க அப்பாவோட அக்கவுண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அவர் என்ன சொல்வாரு அப்பா?
அப்பா ஹாப்பியாக கொஞ்சம் பேர்டன் வந்து கம்மியாகும்ல.
ம். ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்பாக்கு பர்டன் கம்மி பண்றீங்க.
ம்.
எந்த விஷயத்துக்கு ரொம்ப கோவப்படுவாரு?
ரொம்ப
படிக்கிற விஷயத்துக்கா? இல்ல நீங்க வெளிய போயிட்டு வர விஷயத்துக்கா? எந்த விஷயத்துக்கு?
ஸ்ட்ரிக்ட்டு, ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பார்.
ம்.
பட் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
ம்.
வீட்டுக்கு வரணும்னா இந்த டைமுக்கு வந்துடணும்.
ம்.
அவருக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் அவருக்கு.
ம். அந்த மாரி.
ஆமாம், கரெக்டாக வளர்ப்பார்.
ஆ. ஆ.
பாசம் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
நீங்க நெனச்சிருக்கீங்க, என்ன எப்ப பார்த்தாலும் அப்பா இவ்ளோ ஸ்ட்ரிக்ட்டாவே இருக்காரே அப்படின்னு நெனச்சிருக்கீங்களா?
நினச்சிருக்கேன்.
ஆ.
ஆனால் அது கரெக்டு தானே, கரெக்டாக தான் இருக்குன்னு நினச்சிப்பேன்.
கரெக்ட்டா தான் இருக்குன்னு நெனச்சிருக்கீங்களா? எப்படி எப்படி சொல்றீங்க? இப்ப நான் மத்த ஃப்ரெண்ட்ஸோட அப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்கலாம் கொஞ்சம் வந்து ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க.
ஆமாம்.
அப்ப நம்ம அப்பா மட்டும் இப்படி இல்லையே அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, ஃபீல் பண்ணதில்லை. Because அந்த டைமில் எனக்கு என்ன கொடுக்கணுமோ அது கரெக்டாக கொடுப்பாரு.
அப்பா எல்லாம் குடுத்துருவாரு.
ஆமாம், அதெல்லாம்.
ஆ. சரி, அப்பா உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாவது கிஃப்ட் குடுத்துருக்காரா? இந்த கிஃப்ட் எனக்கு வாங்கி குடுத்தாரு, மறக்கவே முடியாது அப்படின்னு ஏதாவது ஒரு கிஃப்ட் இருக்கா?
அப்பா வந்து
ம்.
அப்பாவே ஒரு கிஃப்ட் தானே.
ஏ! அப்பாவே உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் தான் சொல்றீங்க.
ஆ, மற்ற கிஃப்ட்லாம் செகண்டரி.
சரி. செகண்ட் தான். சரி, அதுவும் அப்பா உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட். அப்பா குடுத்த கிஃப்ட்ல மறக்க முடியாத கிஃப்ட் எது?
அப்பா கொடுத்த கிஃப்ட்லேயே மறக்க முடியாத கிஃப்ட்னா அதான் சொன்னேனே, அப்பா எனக்கு எதுவுமே நோ சொன்னதில்லை.
ஆ.
நான் எது கேட்டாலும் வாங்கி.
சரி.
ஸோ எனக்கு அதெல்லாம் பெருசாக தெரிஞ்சதில்லை.
சரி, வந்து வாழ்த்துக்களை எப்படி சொல்லிக்கிறோம் இந்த தந்தையர் நாள் தினத்துல?
தந்தை தினம் எங்களையும் பெத்த எங்க அப்பாவுக்கு
சொல்லுங்க சொல்லுங்க.
தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். அப்பா என்னன்னா, நம்மளுக்கு வயசாகுதுன்றதை விட அவருக்கு வயசாகுதுன்ற கவலை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம கூட அவங்க இல்லாதனால நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு காலையில் தூங்கி எழுந்ததுலேருந்து பசங்களை ஸ்கூல் கொண்டு போகிற வரைக்கும் அன்னைக்கிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்படுறாங்க. 8 வயசுலேருந்து அவர் மூட்டை தூக்குனதாக சொல்லியிருக்காரு. அப்போத்துலேருந்து இன்னைக்கு வரைக்குமே எங்களையும் சுமக்கிறாங்க. ஸோ அதனால் அவருக்கு என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம் நாங்கள். அதனால் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்குமே நல்வாழ்த்துக்கள்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. சரி, அப்பா
பட் வந்து எங்கள் அப்பா செம்ம ஜாலி டைப். நல்லா டான்ஸ் பண்ணுவார், ரீல்ஸ் பண்ணுவார். ஆமாம், நல்லா ஒரு கேரிங் பர்சன் அவர். அப்பா இப்போ ரீசெண்ட் டேஸில் என் அக்காவுக்கு ஒரு குழந்தை இருக்கா. அப்பாவாக இருக்கிறத விட கிராண்ட் ஃபாதராக ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் அவர். ஆமாம், ஸோ வந்து அவளுக்கு வந்து அப்பா, எங்கள் அப்பா அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தாத்தா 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 அந்த மாதிரி அவர் ரொம்ப ஜாலியாக இருப்பார்.
ரொம்ப ஜாலியாக தந்தையர் நாள் ஆரம்பம் கிரேஸ் கோல்டன் கிளேட்டன் என்ற அமெரிக்காவின் வெஸ்ட் வெர்ஜீனியாவை சேர்ந்த சமூக சேவையாளரால் ஆரம்பமானது. 1907ஆம் ஆண்டு மொனாங்கோ மைனிங் பேரழிவில் 361 ஆண்கள் உயிரிழந்தனர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 250 பேர் தந்தைகளாக இருந்தனர். இந்நிகழ்வின் பின்னணியில் கிரேஸ் தனது உள்ளார்ந்த துயரத்தையும் தந்தை மறைவின் வலியையும் உயர்ந்தார். அதனை முன்னிட்டு தந்தை நாளை கொண்டாடுவதற்கு பரிந்துரைத்தார்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
திவாகர்.
என் பேர் காயத்ரி. ஹார்திக் செழியன். என் பேர் மெர்சி.
தமிழ்ச்செல்வி.
தனலட்சுமி.
ஜியாவுதீன் அப்துல் சலாம்.
இப்போ நீங்க உங்க அப்பா பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் அப்பா தான் ஒரு ஹீரோ, ரோல் மாடல்.
இல்லை, எல்லாருக்குமே அவங்களோட ஃபர்ஸ்ட் ஹீரோனா அவங்களோட அப்பா தான்.
எல்லாம் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியும் எல்லாம் ஒவ்வொரு பெண் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் என் வெற்றிக்கு பின்னாடி எங்கள் அப்பா மட்டும்தான் இருக்காரு.
இல்லை, அப்பனை அடிச்சுக்கிறதுலாம் யாரும் கிடையாது உலகத்தில். ஏன்னா என்ன பண்ணாலுமே சரி, தான் சம்பாதிக்கிற பணமாக இருந்தாலும் சரி, தான் கற்றுக்கிட்ட அறிவாக இருந்தாலும் சரி, தான் புள்ளிக்கு முழுசாக போய் சேர நினைக்கிற ஒரே ஆள் வந்து அப்பன் தான்.
அப்படியா?
ஆமாம்.
உண்மையதான் சொல்றீங்களா?
உண்மைதான்.
சரி, உங்க அப்பா பேர் தெரிஞ்சுக்கலாமா?
மூர்த்தி.
சரி, உங்க அப்பா உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்?
என்னை அடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் அடிக்க அடிக்க தான் நான் கரெக்டாக வளர்றேன்னு எனக்கு தெரியும். நானும் எங்கள் அப்பா மாதிரியே நான் இவனை வளரணும்னு நினைக்கிறேன்.
அப்போ நீங்களும் அப்போ குழந்தை போட்டு அடிக்க போறேன்னு சொல்றீங்களா?
அடிப்பேன். அவன் தப்பு பண்ணா அடிப்பேன். தப்பு பண்ணா அடிக்க தானே செய்யணும். அப்போ தானே ஒரு பையன் நல்லா வளருவான்.
சரி, ஏன் நீங்கள் வந்து சாஃப்டாக சொல்லி திருத்தலாமே உங்க குழந்தைய?
சாஃப்டாக சொல்லி திருத்தினா அவன் திருந்தினா திருத்துவேன். சாஃப்டாக சொல்லி திருந்தலைன்னா நான் அடிக்க தான் செய்வேன்.
அடிக்கதான். அப்போ அப்பா நிறைய விஷயங்களுக்காக உங்களை அடிச்சிருக்காரா?
தப்பு பண்ண அடிப்பார். தப்பு பண்ணலன்னா என்ன சப்போர்ட் தான் பண்ணுவார்.
சப்போர்ட் பண்ணுவார். அப்போ அப்பா அடிக்கும்போது உங்களுக்கு கோவம் வருமா? அப்பா அப்பாவை திட்டிருக்கீங்களா?
சில விஷயம் தப்பு பண்ணாத விஷயத்தை அடிச்சா கோவம் வரும். ஆனால் நான் அதை பொறுமையாக உட்காந்து சொல்லுவேன். அவரும் அதை புரிஞ்சுப்பார்.
புரிஞ்சுப்பாரு. சரி, அப்பா ஏதாவது விஷயத்தை திட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கீங்களா, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாரு அப்பா அப்படின்னு?
என் லவ்வே அக்செப்ட் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே அவர் எதுவும் ஃபீல்லாம் பண்ணுறது இல்லை. என்னை நினச்சி ப்ரௌட் தான் பண்ணிட்டு இருக்காரு.
எல்லாரும்.
எங்கள் அப்பாவை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அவர் ரொம்ப ரொம்ப ரூடு, ரொம்ப ரூடு.
அப்பாவை ரொம்ப ஆ. ம்.
ஆனா வந்து பாசம் உள்ளுக்குள்ள நிறையா இருக்கும். ஆனா வெளியே அதை காமிச்சிக்கல எங்ககிட்ட.
ம்.
அவர்கிட்ட பேச போனா அவர் தாம்மா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு. நான் என்னம்மா பண்ணுவேன்?
டேய், எந்த அப்பன்டா தான் புள்ள நல்லா இருக்க கூடாதுன்னு நினைப்பா? தான் புள்ள 4 பேர் மத்தியில தலை குனிஞ்சு நின்ற கூடாதுன்னு தாண்டா மனசுக்குள்ள பாசத்தை வச்சுக்கிட்டு வெளியில சிடு சிடு திட்டி திட்டி தாண்டா வளர்ப்பான். எல்லா அம்மாவும் நான் பெத்தேன் நான் பெத்தேன்னு சொல்லுவாங்க. எந்த அப்பனும் நான் பெத்தேன்னு சொல்லி காட்ட மாட்டாங்கடா. 10 மாசம் வயித்துல சுமக்கிறவ தாண்டா அம்மா, ஆனா 10 வருஷம் தோல்ல சுமக்கிறவன் தாண்டா அப்ப.
ரொம்ப திட்டுவாரா? ஸ்ட்ரிக்டா உங்க அப்பா?
ஆமா, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ஆ.
வெளியே எங்கேயும் அனுப்ப மாட்டாரு.
ம். இப்போ உங்க அப்பாவை பத்தி கேட்குறேன். உங்க அப்பா பேர் சொல்லுங்க.
எங்கள் அப்பா பேர் கே மனோகரன்.
சரி, உங்க அப்பா பத்தி நினைச்சா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்கள் அப்பா பற்றி நினச்சேன்னா ஃபஸ்ட்டு கேரிங்.
ம்.
அவர் வந்து எப்படின்னா எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவார் எந்த விஷயத்த இருந்தாலும். எங்கள் அப்பா வந்து நம்ம எப்படி வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா. அவர் இல்லைன்னா வந்து நெக்ஸ்ட்டு நம்மளுடைய நாலேஜ் வந்து வளராது அப்பா இல்லைன்னா.
ம். சரி,
அம்மா எந்த அளவுக்கு வந்து முக்கியமோ அதுக்கு மேலேயும் அப்பா வந்து கேர்ள் பேபிக்கு ஃபஸ்ட்டு அப்பா வந்து கண்டிப்பாக முக்கியம்.
அப்பா கையில் இப்போ செல்லம் ஜாஸ்தி.
அப்பா மூணு அழகா இருக்குப்பா. உங்களுக்கும் தெரியுதா?
சூப்பரா தெரியுதே.
மூணு பாட்டு பேசினா உங்க குரல் கூட பக்கத்துல கேக்குதுப்பா.
சரி, உங்க அப்பா உங்ககிட்ட எப்படி ஸ்ட்ரிக்டா இருப்பாரா இல்லை ஃப்ரெண்ட்லியா இருப்பாரா?
இல்லை இல்லை, அப்பா வந்து எப்பவுமே ஸ்ட்ரிக்ட் கிடையாது.
ம்.
அதாவது எந்த விஷயத்தில் ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமோ அந்த விஷயத்தில் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ம்.
மிச்சபடி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க.
சரி, உங்க அப்பா பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க அப்பா பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதை சொல்லலாம்.
எங்கள் அப்பா இறந்து போய் 5 வருஷம் ஆகுது.
ம்.
எங்கள் அப்பா வந்து எனக்கு ஒரு கடவுள் மாதிரி. அதாவது எப்படின்னா, அவர் வந்து அறிவுரை சொல்லுவார், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், பின் காலத்தில் நல்லா இருக்கணும், அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது, அடுத்தவனை அடித்து சம்பாதிக்கக்கூடாது, கெடுத்து சம்பாதிக்கக்கூடாது, ஒருத்தருக்கு கொடுத்து தான் வாழணும்னு சொல்லுவார்.
கடவுள் மாதிரி. ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து என்னை படிக்க வச்சு ஆளாக்கி இன்றைக்கி எனக்கு நல்ல வழியை கற்றுக் கொடுத்துருக்காருன்னா எங்கள் அப்பாவுக்கு நான் கடவுளுக்கு கீழே நான் வணங்குவேன்.
ம். அது.
என்னுடைய தாயும் 10 மாதம் சுமந்து பெற்ற தாயும் நான் அப்படி தான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா எனக்கு ஒரு ஆண்டு வந்து ஒரு அமைப்பு என்னென்னா, ஒரு நல்ல தகப்பன் கொடுத்தாரு, நல்ல ஒரு மனைவியை தேடி கொடுத்தாரு.
ம். ம்.
அது வந்து 100ல் வந்து கோடியில் ஒருத்தனுக்கு தான் அந்த மாதிரி அமைப்பு கிடைக்கும்.
சரி, உங்க அப்பா பேர்?
எங்கள் அப்பா பேர் நாகராஜன்.
சரி, உங்க அப்பாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்பா அப்படின்னாவே லைப்ரரி.
ம்.
அவர் ஒரு விக்கிபீடியா, ஒரு கான்ஃபிடென்ட்டு. நம்மளுக்கு என்ன விதமான ஒரு பயமோ இல்லை என்ன கொஸ்டின் கேட்டாலும் ரெடியாக அப்படியே பாக்கெட்டில் எடுத்து வச்சு சொல்கிறது.
ம்.
ஏதாவது ஒரு பேனிக் ஆகிறோம். எங்கள் அப்பா வந்து மெடிக்கல் அந்த ஃபீல்டில் தான் இருந்தார், அப்ராடில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
ஸோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நாங்கள் பயந்தோன்னா கூட என்ன பண்ணுவாருன்னா, டக்குன்னு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இந்த மெடிசன் தான் இருக்கும், எடுத்துக்கோ சரியாக போயிடும் அப்படின்னுவாரு. நம்மளுக்கு அதுலேயே பாதி விஷயம் போயிடும்.
ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ ரீசெண்டாக my father passed away. But எப்போ எங்கேயாவது ஒரு ஃபாதர் பார்த்தாலும் இல்லை எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் இதை ஏன் அப்பா கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கல அப்படின்னு நான் ஒவ்வொரு தடவையும் மிஸ் பண்ணுற ஒரு லைப்ரரி எங்கள் அப்பா.
சரி, அப்பா நீங்க எப்படிலாம் பார்த்துக்கணும்னு நினைச்சிருக்கீங்க?
நான் என் குழந்தைய நான் எப்படி பார்த்தனமோ அதே மாதிரி எங்கள் அப்பாவை நான் ஃப்யூச்சரில் அவரை பார்த்துப்பேன்.
அது மாதிரி அப்பாவை பார்த்துக்கணும்னு பார்த்துப்பீங்க. அப்பா கிட்ட வந்து ஏதாவது கிஃப்ட் கொடுத்துருக்காரு உங்களுக்கு மறக்க முடியாத கிஃப்ட்டு?
எனக்கு பைக் வாங்கி கொடுத்தது எல்லாமே அவர் தான்.
எல்லாமே
தான். அவர் எனக்கு கிடைச்சது கிஃப்ட் தான், எல்லாமே கிஃப்ட் தான் கொடுத்துட்டு இருக்காரு.
அப்பாவே
நான் தான் அவருக்கு இன்னும் எதுவும் கொடுத்ததில்ல, ஷர்ட்டை தவிர.
அது மட்டும் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க. சரி, இன்னும் ஃப்யூச்சரில் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிருக்கீங்க உங்கள் அப்பாவுக்கு?
ஃப்யூச்சரில் நான் செட்டில் ஆகிட்டு அவரையும் செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு ரெஸ்ட் கொடுக்குறது தான் அவருக்கு ஒரு கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்கள் அப்பா வேலை பார்த்துட்டு இருக்காரா?
ஆமாம், அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. நானும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, அப்பா நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க. சரி, மார்க்ஸ்லாம் கம்மியாக எடுத்தால் திட்டுவாரா இல்லை அந்த விஷயத்துக்கு?
நான்லாம் 10th நான் 409 மார்க் எடுத்தேன். அதுக்கே வந்து ஏன் 409 பேலன்ஸ் மார்க் ஏன் கம்மியாச்சு அப்படின்னு சொல்லி என்னை வந்து வெளியவே நிற்க வச்சு கேள்வி கேட்டிருந்தார் எங்கள் அப்பா.
அப்புறம் எப்படி சமாதானப்படுத்தில போடுவீங்க அப்பாவை?
அதுக்கப்புறம் அவரே கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு ஸ்வீட்லாம் வாங்கி கொடுத்து ஆமா, எல்லாமே எல்லாமே பண்ணாரு.
எல்லாம் பண்ணுவாரு.
மகள் சொன்னால் அப்பா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தட்ட மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறோமோ என்ன வந்து கேட்குறோமோ நினைச்சா கூட உடனே வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டேடி தான்.
அப்பா வந்து நாங்கள் சொல்கிறது தான் கேட்பார் எப்போவுமே. நாங்கள் என்ன சொல்கிறோமோ, பையனுங்களை அடிப்பாங்க, பொண்ணுங்களை அடிக்க மாட்டார், திட்ட மாட்டார், எது கேட்டாலும் வாங்கி தருவார். இந்த அளவுக்கு நான் வளர்ச்சியாக இருக்கிறேன்னா எங்கள் அப்பா தான் காரணம்.
அப்பா. சரி, உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் வந்து தந்தையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிடலாமே.
Happy Fathers Day அப்பா.
அப்பா பேர் வந்து ஜெயகாந்தன். எங்கள் அப்பா ஆட்டோ டிரைவர் தான்.
சரி.
எனக்கு சின்னதுலேருந்தே அவர் தான் கூட்டிகிட்டு போவார், கூட்டிகிட்டு வருவார். ஒரு சில விஷயம் அவர் மேலே எனக்கு கோவம். ஏன்னா எங்கள் ஒரு சில விஷயம் கோவம், மற்ற சொல்கிற மாதிரி இல்லை. எல்லாமே என்னை பார்த்துப்பாரு.
அது சில விஷயங்கள் மட்டும் கோவம் இருக்கு.
கோவம் இருக்கு. மற்றபடி எங்களை பார்த்துக்கிறது ஓரளவுக்கு. என்னை கூட்டிகிட்டு போகிறது, கூட்டிகிட்டு வர்றது, ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு வர்றது, காலேஜ் வரைக்கும் அவர் தான் கூட்டிகிட்டு போவார், கூட்டிகிட்டு வருவார். Happy Father's Day.
எங்கள் அப்பா வந்து அம்மாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். எப்படின்னா not only அது சமைக்க போனால் அங்கே போய் நிற்பார். நான் எதாவது கட் பண்ணி தட்டுமா அப்படின்னு கேட்பார். அந்த ஏஜ் குரூப்பில் இருந்த ஒரு இன்டிமெசி, அப்பாவும் அம்மாவும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு வந்து படத்துலலாம் பார்க்குற மாதிரி ஒரு இன்டிமெசி அப்படின்னா வந்து எனக்கு அப்பா அம்மா தான் தோணும். ரெண்டு பேருமே யாரும் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. எது பண்ணாலுமே சரி, ரெண்டு பேர் எங்களுக்கெல்லாம் ஒரு ஐக்கன் அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு ஐக்கன் அப்படின்னா அப்பா அம்மா. அம்மானா வந்து ரொம்ப லவ்வில் இருப்பாங்க. அதே மாதிரி அப்பா போயிட்டு வர்றதுக்குள்ள அவங்க வெயிட் பண்ணுவாங்க, அப்பா வந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இதை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து எனக்கு நிறைய விஷயத்தை இன்கல்கேட் பண்ணது என்னென்னா, ஒரு ஃபேமிலின்னா விட்டு கொடுக்கணும், அதே மாதிரி எல்லாத்துக்கும் கோச்சிக்க கூடாது. அம்மா அப்பாவை பார்த்து தான் நாங்கள் வந்து ஓகே இப்படி தான் நம்ம இருக்கணும் லைஃப்பில், நம்ம கூட இப்படி தான் லீட் பண்ணணும் அப்படின்றத எனக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து என் பேரண்ட் தான்.
நான் பள்ளிக்கு செல்லும் வரை உன்னை போல் அன்பான ஆசான் இல்லை, நான் பள்ளிக்கு சென்ற பிறகு உன்னை தவிர அன்பான ஆசான் யாரும் இல்லை. எத்தனை ஜென்மங்கள் கிடைத்தாலும் உங்களுக்கு பிள்ளைகளாக பிறக்கும் வரம் வேண்டுகிறேன். தந்தையின் தியாகத்தையும் அன்பையும் உணர்த்தும் தந்தையர் நாளில் தந்தைக்கு நன்றி தெரிவித்து அவருடைய முக்கியத்துவத்தை உணர்வோம். காலங்கள் பல கடந்தாலும் தந்தையின் கரம் பிடித்து நடந்த அன்பை மறவாது அவரை பேணி பாதுகாப்போம். இந்த மாதிரி தந்தையரை பற்றி நாம் நிறைய கேள்விகளை மக்கள்கிட்ட கேட்டிருந்தோங்க. அவங்க எல்லாருமே அவங்க தந்தையை பற்றி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க, நிறைய திட்டிருக்காரு, அதுக்காக அவங்க அப்பா கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் எங்கள் அப்பா மாதிரி தான் வளர்க்கணும், எங்கள் அப்பா தான் எங்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க தந்தையர்களை பற்றி சொல்லியிருந்தாங்க. நீங்களும் உங்கள் தந்தையர்களுக்கு நன்றி தெரிவித்து அவங்களுக்கு தந்தையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது சரண்யா.